குழந்தைகளா, இன்று நாம் தமிழ் வகுப்பில் பார்க்க இருக்கும் பகுதி முதல் வகுப்பு பருவம் 2ல் வந்த பாதை என்ற பாடத்தை இன்னைக்கு நாம் பார்க்க இருக்கிறோம். வந்த பாதையில் நாம் இதுவரைக்கும் படிச்சுட்டு வந்ததெல்லாம் நினைவு கூர்ற மாதிரி இந்த பகுதி நமக்கு அமைந்திருக்குது. இதில் பாருங்கள், உயிர்மெய் எழுத்து, மெய் எழுத்து, இதை வந்து நமக்கு நினைவு கூர்ற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஒவ்வொரு சொற்கள்லையும் ஏதாவது ஒரு எழுத்தை வந்து வேறு ஏதாவது ஒரு வடிவத்தில் கொடுத்துருப்பாங்க. அதை நம்ம கண்டுபிடிச்சு எழுதணும். முதல்ல பாருங்க, கண். இப்போ கா எப்படி கொடுத்துருக்காங்க? பழ வடிவில் கொடுத்துருக்காங்க. இப்போ இது கான் நமக்கு பார்த்தா தெரியுது இல்லையா? இப்போது நம்ம அதை எழுதணும், இந்த கட்டத்தில் எழுதணும். இது பாருங்க, இதை பார்த்தா உங்களுக்கு எப்படி தெரியுது? சங்கு. இதை இங், சா இங் கு, சங்கு. இது பாருங்க, சரம். ச ர இம், சரம். இது பஞ்சு. ப இஞ்ச் சு, பஞ்சு. படம். ப ட இம், படம். அடுத்தது பாருங்க, பணம். ப நா இம், பணம். தம்பி. இது என்ன எழுத்து? ந, நகம். இது என்ன எழுத்து? ப, பள்ளி. அடுத்தது பாருங்க, இது என்னது? ம, மா நீ, மணி. இது பார்த்தா எப்படி இருக்குது? ஈ, பாய். இது ர, மரம். இது இல், பல். இது பாருங்க, வண்டு. வா இன் டு, வண்டு. அடுத்தது பாருங்க, இது என்ன எழுத்து? ழ, ப ழ இம், பழம். அடுத்தது பாருங்க, ர மு ரா இம், முரம். இது பாருங்க, இது என்ன எழுத்து? இல். பொதுலகர இல் போடுறோம் இல்லையா, அது தாள். இது பாருங்க, இது என்ன எழுத்து? மான். இன், மான்.
அடுத்தது சொல்லோவியம். இப்போது இதில் என்ன சொல் கொடுத்துருக்காங்களோ அதே உருவத்தில் இருக்குது. இப்போ காகம் எழுதியிருக்காங்களா? காகம் இப்போ எந்த உருவத்தில் இருக்குது? காகத்துடைய வடிவத்திலேயே எழுத்தும் அமைந்திருக்குது. இதுதான் சொல் ஓவியம். இதை கண்டுபிடிச்சு நாம் எழுதணும். இது என்னது? மான். இது பாருங்க, இது என்னது? எலி. இது கிளி. அதுலேயே ஸ்பெல்லிங்கும் இருக்குது, நம்ம அப்படியே எழுத வேண்டியதுதான். கரடி. இது மீன். இது எறும்பு. இது குருவி. இது போல் அந்த உருவத்தை பார்க்கணும், அதில் இருக்கிற எழுத்தை பார்க்கணும். கண்டுபிடிச்சு நாம் கீழே கொடுத்துருக்கிற கட்டத்தில் எழுதணும். இதே போல் நீங்களும் வீட்டில் உங்கள் புத்தகத்தில் எழுதி பாருங்கள் குழந்தைகளா. அடுத்த வகுப்பில் வேறொரு பகுதியை காணலாம். நன்றி.